ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்னும் எந்த பொருளையும் கம்ப்ளீட்டாக ஆர்கனைஸ் பண்ணலை. டெய்லி எந்தெந்த பொருளை எங்கே வச்சுருக்கேன்னு தெரியாமையே நான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, அஞ்சரை பெட்டி ரெண்டுத்துலேயும் ரீஃபில் பண்ண போகிறேன். வரும்போது பொருளெல்லாம் எடுத்துகிட்டு எம்டியாக தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா அதிலே இருந்துச்சுன்னா பொருள் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பாழாயிடும். ஸோ அதை எடுத்துகிட்டு எம்டியாக எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து இன்றைக்கி நான் ரீஃபில் பண்ணி வைக்க போகிறேன். மசாலா பொடியெல்லாம் போடும்போது கீழே சிந்தக்கூடாதுங்கிறதுக்காக நான் கீழே ஒரு பேப்பர் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த பத்து நாள் கேப்பில் இதிலலாம் என்னென்ன பொடி வச்சுருந்தேங்கிறதே நான் மறந்துட்டேன்.
நிறைய பொடி இருந்தாலும் இதில் என்ன வச்சுருந்தோங்கிறது ஞாபகத்தில் இல்லை. எப்படி எண்ணி பார்த்தாலும் அஞ்சுக்கு மேலே வரமாட்டாங்குதுடான்னு என் பையன்கிட்ட சொல்லும்போது, போச்சான் எஸ்கலேட்டரில் விழுந்ததில் மண்டை போச்சா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தான்.
அப்புறம் யூடியூப்பில் என்னோடய சேனலே நான் ஓப்பன் பண்ணி இதை பார்த்து இப்போ திருப்பி நான் ரீஃபில் பண்ண போகிறேன். இந்த மசாலா பொடி எடுக்கும்போது கீழே சிந்துனுச்சுன்னா அந்த பாக்ஸ் வந்து கலர் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஒரு பேப்பர் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சரை டப்பாவில் பணம் போட்டு வச்சா பணம் சேரும்னு சொல்லுவாங்க. உண்மையோ பொய்யோ கேட்குறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால நான் ஒரு நூறுரூபா நோட்டு மட்டும் அதில் போட்டு வச்சுக்கிறேன். மசாலா பொடி எடுக்கும்போது நோட்டு மேலே பவுடர் சிந்தி கலர் மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு மேலே நம்ம ஒரு பேப்பர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பாக்ஸ்க்குள்ளார வச்சு இந்த பவுடரெல்லாம் போட்டோம்னா இப்போ சிந்திடும் அங்கேயும். அதனால் நம்ம வெளியில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே வைக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடியை கொட்டி மங்களகரமாக ஆரம்பிக்க போகிறோம். இதை நான் டார்க் ப்ரௌனில் கொட்டிக்கிறேன். அப்போ தான் மஞ்சள் பொடி கலர் பிடிச்சாலும் பாக்ஸில் தெரியும். அரைச்ச மஞ்சள் தூள் என்கிட்ட இருந்தாலும் அன்றைக்கி பால் காய்ச்சறப்ப திடீர்னு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கடையில் பாக்கெட் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு மிளகாய் தூள். இது வந்து நான் நாக்பூரில் அரைச்சது. என்னோடய வீடியோ பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கு இது தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து காஷ்மீரி மிர்ச்சா பவுடர் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் சோம்புத்தூள்லாம் நம்ம எப்போவா தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த பாக்ஸில் நான் இப்போ ஃபில் பண்ணுற தூளெல்லாம் ஒரு ரெசிபின்னு நான் எடுத்துக்கிட்டால் இதில் இருக்கிறது எல்லாமே நான் போடுற மாதிரி. அதே மாதிரியே நீங்கள் செய்கிற ரெசிபிக்கு இந்த பொருளெல்லாம் நான் கண்டிப்பாக போடுவேங்கிற பொருளாக மட்டும் இதில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஜீரகத்தூள் போட்டு வச்சுக்கலாம். ஜீரகத்தூள் பாருங்கள், செம்ம வாசமாக இருக்குது. இதுவும் நான் வீட்டில் மிக்சியில் அரைச்சது தான். இது வந்து மல்லித்தூள், இதுவும் நான் நாக்பூரில் அரைச்சது தான். நம்ம இதையும் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம்.
இதுக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குது. இதை அரைக்கும் போது குறை குறைன்னு அரைச்சி கொடுத்துட்டு அதுக்கு மேலே அரைக்க முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு மிஷினில் கொடுத்து செகண்ட் டைமாக அரைச்சிட்டு வந்தது.
எந்த தூள் அரைச்சாலும் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு அரைங்க, வருஷம் ஆனாலும் பூச்சி வண்டு பிடிக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா amchur powder, mango dry mango பவுடர்னு சொல்லுவாங்க. இதையும் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன்.
திங்ஸ் எல்லாம் ஷெட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மேங்கோ பவுடர் நான் ஒரு பாலித்தீன் கவரில் கட்டி வச்சுக்கிட்டேன். அங்கே யூஸ் பண்ணுறதுக்கு வரும்போது கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா. கரம் மசாலா வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இதை நம்ம காலி பண்ணிவிட்டு அப்புறம் வேறு வாங்கிக்கலாம். இப்போ நான் பாட்டம் பாக்ஸை எடுத்து எல்லா பாக்ஸையும் நான் உள்ளே வச்சுக்கிறேன். இப்போ மசாலா பொடி அஞ்சரை டப்பா வந்து ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு அஞ்சரை டப்பாவில் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறது பார்க்கலாம். இதில் வந்து நான் என்னென்ன போகிறேன்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்டீல் அஞ்சரை டப்பா, செம வெயிட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாக வச்சுட்டு எப்போவாவது யூஸ் பண்ணுறதுக்கு அந்த வெயிட்டாக இருக்கிறத வச்சுக்கிட்டேன். ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்ச இந்த பாக்ஸு நல்லா அகல அகலமாக இருக்கும். நல்லா கையை அஞ்சு விரலையும் விட்டு எடுக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் நான் பணம் போட்டு வச்சுக்கிறேன். ஐம்பது ரூபா நோட்டு ஒன்று, இருபது ரூபா நோட்டு ஒன்று, ரெண்டு நோட்டு போட்டு வச்சுக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு பேப்பரை போட்டுட்டு நம்ம எல்லா டப்பாயும் உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து சிந்த போகிறது கிடையாது, பொடி கிடையாது. ஸோ உள்ளே எடுத்து வச்சே நம்ம போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மங்களகரமாக ஆரம்பிச்சிட்டதுனால இப்போ நம்ம இதில் ஃபஸ்ட்டு கிராம்பு போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பே லீவ்ஸு, பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம ஒன்றுக்கு ரெண்டுமா பிச்சு போட்டுக்கிட்டோம்னா நமக்கு எடுக்கிற சமயத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பட்டை. இது வந்து சுருள் பட்டை. எங்கள் மாமியார் எப்போவுமே சுருள் பட்டை தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இது நல்லா வாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு இதுதான் வாங்குவோம். இது வந்து மராட்டி மொக்கு. இதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து கல்பாசின்னு நினைக்கிறேன். இதையும் நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அன்னாசிப்பூ அன்னாசிப்பூவையும் நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான். இன்னும் ஒரு டப்பா தான் பேலன்ஸ் இருக்குது. நான் வந்து ஏலக்காய் வந்து இன்னொரு கண்ணாடி பட்டில் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நான் பெரிய ஏலக்காய் போட்டு வச்சுருக்கேன். இத்தனை டப்பா இருந்தும் இந்த ஜாதி பத்திரியை போட்டு வைக்கிறதுக்கு டப்பா இல்லை பாருங்கள். இன்னும் கசகசா சோம்புலாம் ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் வந்து நான் தனியாக கண்ணாடி பட்டில் போட்டு வச்சுருக்கிறேன். அதை நான் அடுத்தடுத்து வீடியோவில் காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ரெண்டு அஞ்சரை பெட்டியும் ஃபில் பண்ணியாச்சு. இது வந்து ஊரில் வந்து அஞ்சரை பெட்டியை கடைசியாக க்ளீன் பண்ணும்போது எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே இந்த பாக்ஸில் கொட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம கறி குழம்பு வைக்கும்போது தேங்காயோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு அஞ்சரை பெட்டியும் எடுத்துகிட்டு போய் நம்ம கிச்சனில், ஆனால் எங்கே வைக்கிறது தான் தெரியல, ஏன்னா நான் ஆர்கனைஸே பண்ணலை.
இப்போ இந்த பேப்பரை அப்படியே அழகாக எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பினில் போட்டுடலாம். கையோட கையாக டீ தூளியை நம்ம ஃபில் பண்ணி வச்சிடலாம்.
இந்த டீ தூளை கொட்டிட்டு இந்த டீ தூளோட எம்டி பாக்ஸில் டபுள் டேப் ஒட்டி பாத்ரூம் வாலில் நம்ம ஒட்டி வச்சிட்டோம்னா நமக்கு தலை குளிக்கிற அன்னைக்கு கீழே கொட்டுற முடி அப்புறம் இந்த காலி பேக்கெட் ஷாம்பெல்லாம் தூக்கி இதில் நம்ம போட்டுட்டோம்னா இது ஃபில் ஆனோடனே நம்ம தூக்கி வீசிடலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.